World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
இப்போ முதல் பேச்சாளராக சேலத்தை சார்ந்த ஆர் விஜயலட்சுமி மேடம் அவர்கள், அவங்களும் ஜோதிட ஆசிரியர். அவங்களது தலைப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமண தடையும் தோஷமும். முதல்ல ஒரு ஜாதகத்தில் திருமண தடை அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம், தோஷத்திற்கு என்ன காரணம் அப்படிங்கிற ரெண்டு வித தன்மையிலையும் இப்போ அவங்க பேச போகிறாங்க. அவங்கள பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். இதை ஆரம்பிக்கும் பொழுது முதலில் என்னை இன்றளவுக்கும் வழிநடத்தி எடுத்துச் செல்லும் என்னோட குருமார்களுக்கும் மற்றும் என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தையரையும் வணங்கி இந்த பிரபஞ்சத்திற்கு ஒரு நன்றியை சொல்லி என்னோட உரையை ஆரம்பிக்கிறேன். தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்களா, இன்றைய தலைப்பு திருமணமும் தடை தோஷமும். இதுதான் தலைப்பு. திருமணமும் தடை தோஷமும் அப்படின்னா என்ன, நம்ம எல்லாருமே தெரிஞ்சது தான். இன்றைக்கி வரைக்கும் நிறையா ஓகே இதில் பேசிக்கலாமா? அதோட இது எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கு பார்த்திங்கன்னா நிறைய ஆண் பிள்ளைங்களுக்கும் பெண் பிள்ளைங்களுக்கும் திருமணம் அப்படிங்கிறது ஒரு வாழ்க்கையில் ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் 72 73 இருந்து ஸ்டார்ட் பண்ணி 90 95 வரையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு நிறைய பேர்த்துக்கு திருமணம் அப்படிங்கிறதே மறுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுது. இதற்கு காரணம் யார்? நவகிரகங்களா? இல்லை. ஏன்னா அன்றைக்கே படைக்கப்பட்டது, அது யாராலையும் அழிக்கப்படாது. அப்போ அவங்க பிறந்த பொழுதே அந்த நவகிரகங்கள் அவங்களோட ஜாதக கட்டத்தில் அமர்ந்து விட்டன. அவங்க தான் திருமணத்தை கொடுக்கலையா அப்படின்னா அதுவும் இங்கு காரணம் இல்லை. சரி, அப்போ யார் தான் காரணம்? நம்ம மாதிரி இருக்கிற ஜோதிடர்கள் தான் காரணம். என்னங்க, அதாவது வரம் கொடுத்த சிவன் தலையிலே கை வச்ச கதையாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே இங்கே யோசிக்க வேண்டியதாக இருக்குது. அதற்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த ஜோதிடர்கிட்ட எடுத்துகிட்டு போனாலும் அந்த ஆரம்ப காலத்தில், அதாவது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 40-20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா யாருக்குமே இந்த செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம் இவை இருக்கிறதா சொல்லி எந்த ஒரு ஜோதிடருமே சொல்லவில்லை. அதுவும் பெருசாக 10 பொருத்தங்கள் பார்த்து திருமணம் பண்ணினாங்களா அன்னைக்கு காலம்னா இல்லை. பேர் பொருத்தம் பார்ப்பாங்க, அவ்வளோதான். அவங்களோட குலதெய்வத்தில் போய் கேட்டுட்டு திருமணத்தை முடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த ஜோதிடர்கள் அனுப்பி வச்ச காலம் போய் இன்றைக்கி செவ்வாய் தோஷம் இருக்குது, ராகு கேது தோஷம் இருக்குது, மாங்கல்ய தோஷம் இருக்குது, காலசர்ப்ப தோஷம் இருக்குது. இப்படி எண்ணற்ற தோஷங்களை நம்ம சொல்லி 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 இந்த வளரும் தலைமுறையை திருமணம் இல்லாத ஒரு நிலைக்கு கொண்டுட்டு வந்து தள்ளப்பட்டுட்டோம். அப்போ இதெல்லாம் யார் தான் தீர்த்து வைக்கிறதுனா நம்ம மாதிரி இருக்கிற ஜோதிடர்கள் தான் மீண்டும் தலையெடுத்து தீர்த்து வைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திலையும் கடமையிலையும் இருக்கிறோம். அப்போ நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, வரவங்க கிட்ட முதல்ல இந்த தோஷம் அப்படிங்கிற ஒரு நிலையை வந்து மாற்றுங்க. எல்லாருமே தோஷம் இருக்கே, இந்த ஜாதகத்துக்கு செவ்வாய் தோஷம் இருக்கே, ராகு கேது தோஷம் இருக்கே, இதையோடய இணைங்க இணைங்கன்னு தயவு செஞ்சு சொல்கிறத நிறுத்திட்டு செவ்வாய் எங்கெல்லாம் இருந்தால் தோஷம் அப்படின்னு நம்ம சொல்லப்பட்டது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். செவ்வாய் 2, 4, 7, 8, 12 இருந்தால் தோஷம்னு சொல்கிறோம். அப்போ செவ்வாய் வந்து எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா ஒரு ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தால் அது தோஷத்தை கொடுக்குமா? அதோட நட்பு வீட்டில் இருந்தால் தோஷத்தை கொடுக்குமா? குரு பார்த்தால் தோஷத்தை கொடுக்குமா? இதெல்லாம் ஏன் நம்ம யோசிக்கிறது இல்லை? ஏன் செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களுக்கு செவ்வாய் தோஷத்திலேயே தான் கல்யாணம் முடிக்கணுங்கிற ஒரு கடமையை கொண்டுட்டு வந்து நம்ம சொல்லப்பட்டது. ஏன்னா செவ்வாய்ங்கிறது ஒரு பார்த்திங்கன்னா இரத்தக்காரகன், அவன் கொஞ்சம் ஆக்ரோஷமான கிரகங்களில் ஆக்ரோஷமானவன் செவ்வாய் பகவான். அப்போ அந்த செவ்வாய் பகவானுக்கு ஈக்குவலாக சண்டை கட்டக்கூடிய ஒரு பெண்ணை இணைச்சா அது எப்படி இருக்கும்? மீண்டும் ஒரு அது அங்கே அந்த குடும்ப நிலை என்ன? இதுதான் என்னோட முதல் கேள்வி. அப்போ நம்ம வரும்பொழுது திருமணத்திற்குன்னு ஒருத்தங்க வந்து கேள்வி கேட்கும் பொழுது நம்ம என்ன சொல்லணும்? அவங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருந்தாலும் அந்த செவ்வாயை, ஆணின் செவ்வாயை பெண்ணின் செவ்வாய் பார்க்கக்கூடிய நிலையில் சேர்த்து வைத்தால் அவங்களுக்கு பிரிவினை என்பது இல்லை. அப்போ ஒருத்தனுக்கு லக்னத்தில் செவ்வாய் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு எந்த மாதிரி இருக்கிற பெண்ணை இணைக்கலாம், அல்லது 4ஆம் இடத்தில் இருக்கிற செவ்வாய் ஒரு ஆணுக்கு இருக்குதுன்னா அவங்களுக்கு எப்படி இருக்கிற பொண்ணை அமைக்கலாம் அப்படின்னா, அந்த செவ்வாயை பெண்ணின் செவ்வாயோ அல்லது ஆணின் செவ்வாயோ, யாருக்கு செவ்வாய் தோஷம் இருக்கிறதாக நம்ம கருதுகிறோமோ அவங்களோட செவ்வாயை இந்த செவ்வாய் பார்த்தால் தோஷம் இல்லை. அடுத்தது பார்த்திங்கன்னா செவ்வாய் சுக்கிரனின் நட்சத்திரத்தில் நின்றால் தோஷம் இல்லை. இந்த மாதிரி நிறைய விதிகள் இருக்குது. நான் இங்கே கேள்வியும் கேட்டு அதுக்கு ஆன்சரையுமே ஒரு சில இடத்துல நான் சொல்லிடுறேன். ஏன்னா கேள்வி மட்டும் இவங்க கேட்குறாங்க, ஆன்சர் சொல்லலைன்னு நினைக்க வேண்டாம், அதுக்காக தான். அப்போ செவ்வாய் இருக்கிற ஜாதகத்திற்கு செவ்வாய் தோஷம் இருக்குதுன்னு நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி அந்த செவ்வாய் ஒரு ஆணுக்கு செவ்வாய் இருக்குது, லக்னத்தில் இருக்குது, 4ல் இருக்குது, 7ல் இருக்குது அப்படின்னா அந்த செவ்வாய்க்கு வீடு கொடுத்தவனின் நிலை என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் பாருங்கள். ஏன்னா அவன் ஆட்சியாகவோ உச்சமாகவோ அல்லது நட்பு வீட்டில் இருந்து விட்டால், அவன் வாங்கிய சாரம் நன்றாக இருந்து விட்டால் கட்டாயம் அந்த தோஷத்தை அது செய்யாது. அப்போ செவ்வாய் பகவானுக்கு கால் கொடுத்தவன் சாரநாதன் நல்லா இருக்கிறானான்னு பாருங்கள். அவன் போய் ஆட்சி உச்சமாக இருந்தாலும் சரி, சரிங்களா? அப்போ அது என்ன செய்யும்? அந்த செவ்வாய் தோஷத்தை நிவர்த்தி செய்துவிடும். அதே போல் குரு பகவான் வந்து அந்த செவ்வாயை கவனித்தாலும், சரிங்களா, பார்த்து விட்டாலும் தோஷம் இல்லை அப்படின்னு தாராளமாக நம்ம சொல்லலாம். ஒரு செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களுக்கு செவ்வாய் தோஷத்தையே நம்ம இணைக்கும் பொழுது அது இன்னமும் ஆக்ரோஷத்தை மட்டுமே கொடுக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தயவு செஞ்சு சேர்த்தாதீங்க. செவ்வாய் தோஷத்தை செவ்வாய் தோஷத்தோடு இணைக்கணுங்கிறத இந்த ஒரு விதிமுறையை விட்டுருங்க. ஆனால் செவ்வாய் சனி பகவான், அதாவது சனி பகவான் நட்சத்திரத்தில் இருந்தால் கொஞ்சம் உற்று கவனிங்கள். ஏன்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா அது வேதகனாக மாறக்கூடிய இடம். ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ செவ்வாய் பகவான் சனியின் காலில் நின்றால், சரிங்களா, அப்போ அல்லது சனி பகவானின் வீட்டில் நின்றாலும் கூட, இப்போ ஆனால் உச்சம் செவ்வாய் போய் உச்சமானால் அங்கே வந்து தோஷம் இல்லைன்னு நம்ம சொல்லிடலாம். இருந்தாலும் அது சனி பகவானின் வீடு, அங்கே வேதையாக மாறக்கூடிய இடம். அப்போ அந்த மாதிரி இருக்கிற செவ்வாய்க்கு அந்த குருவின் பார்வை இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் செவ்வாய் நீச்சமாக இருக்குது, அந்த ஜாதகத்துக்கு எப்படி இணைக்கலாம் அப்படின்னா ஆணின் செவ்வாய் அந்த பெண்ணின் செவ்வாயை பார்க்கக்கூடிய நிலை, எந்த ஒரு நிலையிலாவது 4 8 பார்வை, அதாவது நம்ம சொல்லுவோம் சம சப்தம பார்வை தவிர சிறப்பு பார்வை செவ்வாய்க்கு உண்டு. நாலாம் எட்டாம் பார்வை வந்து சிறப்பு பார்வை. அந்த நாலாம் எட்டாம் பார்வையை கொண்டு அந்த செவ்வாய் பார்த்து விட்டால் 100% செவ்வாய் தோஷம் அங்கு மட்டுப்படுகிறது. ஏன்னா இரண்டு பேருமே ஒத்த கருத்துடையவர்களாக மாறுவாங்க. அப்போ அந்த ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு வம்பு வழக்கு சண்டை சச்சரவுகளை கொடுக்க மறுக்கும். சரிங்களா? இதுதான் செவ்வாய் தோஷம். சரிங்க, அடுத்தது இந்த ராகு கேது தோஷம். இப்போ தலை விரித்து ஆடுதுங்க இந்த ராகு கேது தோஷம். தயவு செஞ்சு இந்த சேனலில் பார்க்கக்கூடிய அனைத்து பெற்றோர்களுக்கும் நான் வந்து பார்த்திங்கன்னா மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். என்னென்னா, ஒரு ராகு கேது தோஷம், ராகு கேது தோஷம் தயவு செஞ்சு எங்கேயுமே ராகு கேது தோஷத்தை பற்றி பேசாதீங்க. ஏன்னா தெரியுதோ தெரியலையோ, ரெண்டாம் வீட்டில் எனக்கு ராகு இருக்கிற பெண்ணை தான் வேணும், நாலாம் வீட்டில் எனக்கு கேது இருக்கிற பெண்ணை தான் வேணும்னு போய் பிடிவாதமாக ஒவ்வொரு திருமண தகவல் மையத்துலையும் பதிகிறீங்க. அப்போ அவங்க பார்த்தீங்கன்னா முடியாத கட்டத்துக்கு எதுவுமே, இதனாலே பார்த்தீங்கன்னா 10 வருஷம் 5 வருஷம்லாம் வரன் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை தள்ளப்படுது. சரி, அப்போ ராகு கேதுகள் லக்னத்திலே ரெண்டிலும் இருந்தால் தோஷம். ராகு லக்னத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சப்தமத்தில் இருப்பார். அதே மாதிரி ரெண்டில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அட்டமத்தில் இருப்பார். அட்டமனா 8ஆம் இடம். அப்போ இங்கே 2 இந்த லக்னம் 2 இது மட்டும்தான் ராகு கேது தோஷமா அப்படின்னா இல்லை, 6 12 இருந்தாலும் அது ராகு கேது தோஷம்னு நம்ம சொல்லலாம். ஆனால் இந்த தோஷங்கள் அங்கே என்ன மாதிரி ஒரு நிலையை கொடுக்கிறது, அதாவது முன்ன புரிஞ்சுக்கோங்க. இதை பார்க்குற அனைத்து நண்பர்களுக்குமே நான் சொல்லிக்கிறது என்னென்னா, ராகு கேது தாங்க ஒரு திருமணத்தையே செஞ்சு வைக்கிது. அவங்க தாங்க வந்து இங்கே வந்து ஒரு கூட்டாளி. அவங்க இல்லைன்னா ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் அப்படிங்கிறதே மறுக்கப்படுது. சரிங்களா? ஏன்னா ஹைலைட்டாக வந்து அவங்க ரெண்டு பேரும் மறைமுகமாக ராகு கேதுகள் நிழல் கிரகம், அவங்களுக்கு சொந்த வீடு கிடையாது அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம். ஆனால் ஒரு ஆணையும் பெண்ணையும் இணைக்கக்கூடியது ராகு கேதுகளே.
முன்னோர்கள் நம்ம சொல்லிடுறோம், ராகுவை தாத்தாவாகவும் கேதுவை பாட்டியாகவும் வர்ணிக்கிற நம்ம அவங்க இணைஞ்சாதான் குடும்ப வாழ்க்கைங்கிறத நம்ம மறந்துடுறோம். அப்போ ஒரு ராகு கேது இருக்கிற ஜாதகத்தையே இணைங்க இணைங்கிற இவங்க ரெண்டு பேருமே விஷம் அப்படிங்கிறோம். உடலும், அதாவது பார்த்திங்கன்னா தலையும் உடலும் இணைந்தால்தான் இந்த இடத்துல ராகு கேது. அப்போ ரெண்டு துண்டாக இருக்கிறது ஒன்றா ஒட்டக்கூடிய இடம் எங்கன்னா கணவன் மனைவி உறவு, அதுதான் ராகு கேது. அப்போ ராகு கேது இல்லை என்றால் ஓகே.
ஓகேங்களா? அப்போ ராகு கேது அப்படிங்கிற இந்த இருவரும் இல்லை என்றால் ஆணும் பெண்ணின் உறவு இல்லை. அவங்க தான் திருமணத்தையே நடத்தி வைக்கிறாங்க. அப்போ லக்னத்தில் ராகு இருக்கும் பொழுது அந்த பெண்ணுக்கு பார்த்திங்கன்னா கேது இருக்கிற மாதிரி சேர்த்தணுங்கிற அவசியம் இல்லை. அதுவும் ராகுக்கு வீடு கொடுத்தவனான எந்த ஒரு கிரகமும் நன்றாக இருந்துவிட்டால் அந்த கேதுவின் வீடு கொடுத்தவனின் நிலையை கண்டறிந்து நம்ம அந்த பெண்ணுக்கோ ஆணுக்கோ ஒரு வரனை அமைத்து கொடுப்பதன் மூலமாக அவங்களோட குடும்ப வாழ்க்கை என்பது இல்லறம் நல்லறமாக இங்கே மாற்றி அமைக்கப்படும். இனி வரும் காலங்களிலேயாவது தயவு செஞ்சு இதை மாற்றுவோம். இந்த ராகு கேதுகள் அப்படிங்கிற நிலையை மாற்றுவோம். இதில் நிறைய ஆராய்வு இருக்குது. நான் அதை இப்போ இங்கே சொல்கிறதுக்கு நேரம் என்பது கொஞ்சம் சற்று போதியதாக இல்லாததுனால ராகு கேதுகள் அப்படிங்கிற ஒரு நிலையையும் இந்த செவ்வாய் தோஷம் அப்படிங்கிற நிலையையும் சற்று மாற்றக்கூடியவர்களாக நாம் இனி வரும் காலங்களிலாவது இருப்போம். சரிங்களா? அதே மாதிரி இந்த ஒரு ஜாதகம், இப்போ ஒரு ஜாதகத்தையே எடுத்துக்கலாம். ஒரு மிதுன லக்ன ஜாதகம்னு எடுத்துப்போம். மிதுன லக்ன ஜாதகத்துக்கு 2ல் ராகு இருக்கார். ராகு வாங்கிய சாரநாதன் புதனாக இருக்கிறாருன்னு வச்சுக்கலாம் ஒரு பேச்சுக்கு. கேது எங்கே இருப்பார்? கேது மகரத்தில் இருப்பார். புதனின் காலில் நிற்கும் பொழுது அங்கே கேது எந்தோட காலில் நிற்பார்னா செவ்வாயோட காலில் நிற்பார். இப்போ இந்த மாதிரி இருக்கிற ஜாதகத்துக்கு நம்ம இந்த ராகுக்கு வீடு கொடுத்த சந்திரன் நல்ல நிலையில் இருந்தால் ஆட்சியாகவோ உச்சமாகவோ அல்லது லக்னம் 5, 9ஆம் இடங்களில், அதாவது திரிகோண அமைப்புன்னு சொல்லக்கூடிய இந்த இடங்களில் அமர்ந்து விட்டால் 100% அவங்களுக்கு அந்த ராகு கேது தோஷம் என்பது செயல்படாது. அதுவும் குருவின் பார்வை இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி இருக்கிற பெண்ணுக்கோ ஆணுக்கோ நம்ம ராகு கேது இருக்கே அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு போயிட்டு ராகு கேது இருக்கிற பெண் ஆணையோ பெண்ணையோ இணைக்க தேவையில்லை. ஆனால் கேது செவ்வாயின் காலில் இருப்பதால் அந்த இடத்தில், அதாவது பார்த்திங்கன்னா ஆண் மகனுக்கு கேது நிற்கும் இடத்தில் செவ்வாய் கிரகம் இருக்கக்கூடிய அளவை நம்ம அமைக்கக்கூடாது. காரணம் என்னன்னு கேட்டிங்களா, இந்த கேதுவும் செவ்வாயும் இணைந்தால் சொத்து பிரச்சனை என்பது கொஞ்சம் வர ஆரம்பிச்சிடும், நிலப்பிரச்சனை என்பது. அப்போ அந்த இடமே லக்னமாக இருந்து லக்னத்தில் செவ்வாய் நின்று அந்த கேதுவின் மேலே, அதாவது பெண்ணோட கேதுவின் மேலே ஆணின் செவ்வாயோ அல்லது ஆணின் செவ்வாயின் மீது பெண்ணின் கேதுவோ இணைக்கும் பொழுது இதை மட்டும்தான் நம்ம பார்க்கணுங்க. ரொம்ப இந்த செவ்வாய் தோசை ராகு தோசைலாம் தூக்கி போட்டுட்டு ஒரு கிரகம் அமர்ந்திருக்கிற வீட்டு மேலே மற்ற அந்த பெண் பிள்ளையோடதையோ ஆண் பிள்ளையோடதையோ செவ்வாயோ ராகுவோ கேதுவோ இந்த மாதிரி செவ்வாய் மேலே பயணிக்கிற மாதிரி நம்ம அமைக்கக்கூடாது. இப்போ ஆணின் செவ்வாய் மீது பெண்ணின் ராகு அமருதுன்னு வச்சுக்கோங்க, கட்டாயம் அந்த பெண்ணுக்கு ஒரு செவ்வாய் திசையோ அல்லது செவ்வாய் புத்தியோ நடக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா யூட்ரஸ் ப்ராப்ளத்தை கொடுத்துரும், கட்டி அல்லது கேன்சர் இந்த மாதிரி ஒரு நிலையை கொடுத்துரும். இதை தான் நம்ம ரொம்ப ஆராய்ந்து பார்க்கணுமே தவிர ராகு இருக்கிறவங்களுக்கு ராகுவே அமைங்க, கேது இருக்கிறவங்களுக்கு கேதுவே அமைங்க. அதுவும் நிறைய பேர் வந்து கேட்கும் பொழுது பார்த்திங்கன்னா லக்னத்தில் இருக்கிற மாதிரியே தாங்க வேணும்பாங்க. அது என்னன்னு தெரில, லக்னத்தில் இருக்கிற மாதிரியே தான் வேணும், அப்போ தான் அவங்க வந்து பிரியவே மாட்டாங்களாம் அப்படிம்பாங்க. அதெல்லாம் இங்கே பொய் மறுக்கப்படுகிறது. லக்னத்தில் இருக்கிற மாதிரியே தான் வேணும்னா ரெண்டுமே விஷம், இதுவும் விஷம் அதுவும் விஷம். ஒரு துளி, அதாவது ஒரு பாலில் எடுத்து அதில் ஒரு துளி விஷத்தை கலந்தாவே அது விஷமாக மாறும். இது இன்னொரு விஷத்தை கொண்டுட்டு போய் அதிலே ஊற்றும் பொழுது என்ன ஆகுங்க, அந்த நிறமே மாறிடும், அவ்வளோதான். அவங்களோட குடும்ப வாழ்க்கை நிலை கேள்விக்குறி. அப்போ நம்ம எப்படி பார்க்க வேண்டும், இந்த மாதிரி நிலையை தான் பார்க்கணும். ராகுவுக்கு செவ்வாய், பெண்ணின் செவ்வாய் ராகு மேலே செல்லக்கூடாது, ஆணின் செவ்வாய் மேலே கேது செல்லக்கூடாது. அதே போல் 10 பொருத்தங்கள் இல்லைனாலும், 10 பொருத்தங்கள் இல்லை அப்படி என்றாலும் ஒரு ஆணோட செவ்வாய் மீது பெண்ணின் சுக்கிரன் அமர்வது போல் நீங்கள் சேர்த்திட்டிங்கன்னா அது என்னன்னைக்கு பிரியவே பிரியாது, இழுத்துக்கிட்டே தான் தெரியும். அது எங்கே போனாலும் அதை விட்டுட்டு கூட போகாது. அது மார்க்கெட்டுக்கு போகிறதுனாலும் சரி, பக்கத்து வீட்டுக்கு போகிறதுனாலும் சரி, கூடவே இழுத்துக்கிட்டே போகும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் உள்ள ஒரு அமைப்பு. பெண்ணோட செவ்வாய் மீது ஆணின் சுக்கிரம் அமர்ந்தாலும் சிறப்பே. அப்போ சனி செவ்வாய் இந்த மாதிரி இருக்கிற இணை கிரகங்களுக்கு மட்டும்தான் நம்ம கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். சனி செவ்வாய் சேர்ந்துருக்கு, சனி ராகு சேர்ந்துருக்கு, சனி கேது சேர்ந்துருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்திருந்தாலும் கூட ஒன்றும் பெரிய பாதிப்பை கொடுப்பதில்லை. ஏன்னா அந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்திருந்தால் பெரிய பாதிப்பை கொடுப்பதில்லை. லக்னத்தில் ராகு இருக்கும் பொழுது அவங்க எப்படி இருப்பாங்கன்னா சுறுசுறுப்பாக இருப்பாங்க. நீங்கள் லக்னத்தில் ராகு இருக்கிறவங்களோட நிலையை பாருங்கள். ஏதாவது ஒரு ஆண் பிள்ளைகளையோ பெண் பிள்ளைகளோ அவங்க பேச்சு பார்த்திங்கன்னா கொஞ்சம் துடிப்பாக இருக்கும், நல்லா சரசரன்னு பேசுவாங்க, வேகமாக செயல்படக்கூடியவங்களாங்க இருப்பாங்க. அதே லக்னத்தில் கேது இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா அவங்க என்ன மாதிரி நிலையில் இருப்பாங்கன்னா அமைதியாக இருப்பாங்க. யாராவது ஒரு ஜாதகத்தை கொண்டு வந்து நம்ம பார்க்கும் பொழுது லக்னத்தில் கேது இருந்தால் ஏங்க ரொம்ப அவங்க சைட் டைப்பாக ரொம்ப அமைதியாக இருப்பாங்களா அப்படின்னு கேட்டால், ஆமாங்க வீட்டை விட்டு வெளியவே வராது இந்த பையன், பெண் பிள்ளை மாதிரி வீட்டுக்குள்ளாரே அடங்கியிருப்பான் அப்படிம்பாங்க. அப்போ என்னென்னா கேது தடுக்கும், ராகு கொடுக்கும். ராகு வந்து அவங்களே சுறுசுறுப்பாக்கி எடுத்துகிட்டு போகும். கேது வந்து கொஞ்சம் தாமதைப்படுத்தும், எந்த ஒரு விஷயத்தையுமே தாமதத்தை படுத்தும். இதை தான் சொன்னாங்களே ஒழிஞ்சு முன்னோர்கள் நம்மளோட இதில் எந்த ஒரு புக்லேயுமே ராகு கேது தோசை இருக்குதெல்லாம் கொடுக்கவே இல்லைங்க. ராகு கேதுக்கு தோஷம்னு கொடுக்கல, செவ்வாய் தோஷம்னு கொடுக்கல. வர வர என்ன தெரியுங்களா, ஒவ்வொருத்தரையும் இவங்க வந்து நிலைப்பாடு எடுத்துக்கிட்டாங்க, இப்படி இருந்தால் இப்படி தான் சேர்த்தணும் அப்படின்னு. ரெண்டு ஆக்ரோஷமான கிரகங்களை ஒன்றா இணைக்கும் பொழுது அவங்க மீண்டும் அங்கே பிரச்சனையை தான் கொடுக்க வருகிறது. அதே மாதிரி இந்த 7லேயும் 8லேயும் கிரகங்கள் இருந்தால் உண்மையாலுமே பெற்றவங்க ரொம்ப பயந்துக்கிறாங்க. ஏன்னா அது பிரச்சனையை கொடுக்க வருது, இல்லைன்னு மறுக்கலை நான். 7ஆம் வீட்டில் ஒரு கிரகம் நின்றால், ஏன்னா எப்பயுமே பிள்ளைக்கும் சரி ஆணுக்கும் சரி பார்க்கும் பொழுது 7 8 சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். காரணம் ஏன் 7 8 சுத்தமாக இருக்கணும் அப்படின்னா, அந்த பெண்ணுக்கு 7ஆம் இடம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அடி வைத்தை குறிக்கக்கூடிய இடமாகவும், 8ஆம் இடம் அப்படிங்கிறது ஆயில் மட்டும் இல்லை மாங்கல்ய ஸ்தானமாகவும் ஒரு பெண்ணுக்கு நம்ம கருதப்படுகிறது. அதே மாதிரி ஆணுக்கு பார்த்திங்கன்னா ஆயிலாகவும் குடும்பம் 2ஆம் இடம் அப்படிங்கிறது குடும்பமாகவும் இங்கே கவனிக்கப்படுது. அப்போ இங்கே காலபுருஷ தத்துவத்தில் பார்த்திங்கன்னா மேஷமும் ரிஷபமும் கீழே துலாமும் விருச்சகமும் பார்த்திங்கன்னா லக்னமும் 7ஆகவும் வரும். அப்போ 1 2 7 8 இந்த ஒரு அடிப்படையில் நீங்கள் இண்டு மார்க் போட்டு பாருங்கள், உங்களுக்கே அது புரிய வரும் என்ன நிலையை சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு ஆணோட எண்ணமும் எழுத்தும் எங்கே இருக்கு? பெண்ணோட 2ஆம் வீட்டில் இருக்குது. அந்த பெண் வந்து அந்த ஆண் இயங்கணும்னா அந்த பெண்ணோட செயல்பாடுகள் நல்லா இருக்கணும். அப்போ செயல்பாடுங்கிறது எங்கே இருக்குது? 2ஆம் வீட்டில் இருக்குது. அப்போ ஒரு பெண் இயங்கணும்னா அவங்களோட தத்துவார்த்தம் எங்கே இருக்குது? ஆண் சம்பாதிக்கக்கூடிய இடத்தில் இருக்குது. அப்போ இதை தான் வந்து பார்த்திங்கன்னா லக்னத்துக்கும் 7க்கும் 2க்கும் 8க்கும் போட்டோம் முடிச்சு. இப்போ நாம் வந்து ஆணின் 7ல் வந்து ஒரு கிரகம் நின்று விட்டாலோ அல்லது பெண்ணின் 7ல் ஒரு கிரகம் நின்று விட்டாலோ நம்ம என்ன சொல்கிறோம், அதை வந்து இங்கே கலஸ்திர தோஷம் அப்படிங்கிறோம். 7ல் கிரகம் நின்றுருச்சு, இங்கே ஒரு தோஷத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறோம். 8ல் நின்றுருச்சுன்னா மாங்கல்ய தோஷம் அப்படிங்கிறோம். அப்போ 8ல் நிற்கிற கிரகங்கள் அனைவருமே மாங்கல்ய தோஷத்தை கொடுக்குறாங்களா? என்கிட்ட இப்போ ரீசெண்டாக ஒரு 10 நாளைக்கு முன்னால் ஒருத்தர் ஒரு ஜாதகம் பார்த்தாரு.
அவர் வந்து யூடியூப் மூலியமாகவே சிறு சிறு விஷயங்கள் எல்லாமே நம்ம பேசுகிறத வச்சே கற்றுக்கிட்டாரு. அவர் கேட்குறாரு, என் பையனுக்கு வந்து பாருங்கள், நீங்கள் நல்லா உத்து கவனிச்சு பாருங்கள் அப்படின்னாரு. சொல்லுங்கள் சார், என்ன பிரச்சனை இதில் இருக்குது, நல்லா தான் இருக்குது ஜாதகம் அப்படின்னு. இல்லைங்க, 8ல் பாருங்கள் கிரகம் 2 கிரகம் நிற்கிதுங்கன்னாரு. சார் நிற்கட்டும், அவங்க எங்கே போக போகிறாங்க, பிறக்கும் போதே வந்தது, அது மறுபடியும் எந்த வேண்டுதல் வச்சாலும் போகாது, அதே இடத்துல தான் சார் இருக்கும் அப்படின்னு. இது வந்து எல்லா இடத்துலையும் போனால் மாங்கல்ய தோஷம்னு சொல்கிறாங்க அப்படின்னாரு. சரிங்க சார், அதுக்கு நீங்கள் என்ன தான் செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, நான் வாழை மரத்தை வச்சு வெட்டிவிட்டேங்க அப்படிங்கிறாரு. அது வந்து வாழை மரத்தை எங்கே எதற்காக செய்யப்பட்டது, அது எப்படி செய்யணுங்கிறதெல்லாம் ஒரு பெரிய கருத்தே இருக்குங்க. அது நல்ல ஒரு குருமார்கிட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கும் பொழுது தான் அது வந்து தெரியுமே ஒழிஞ்சு, இப்போ எல்லாம் அந்த வாழை மரம் தோசை பரிகாரம்ங்கிறது சர்வ சாதாரணமாக போயிடுச்சு. ஏதாவது பார்த்திங்கன்னா ஆத்தங்கரையில் கொண்டுட்டு போயிட்டு ஒரு வாழை மரத்தை வச்சு வெட்டிட்டோம்னாவே அது தோஷம் நீங்கி போயிடுறதா நினச்சிக்கிறாங்க நிறைய பெற்றவங்க. அது தவறு, சரிங்களா? அதுக்கு முறையான நிலை இருக்குது. ஏன்னா வாழை மரம் அப்படிங்கிறது நம்ம வீட்டில் வச்சு வளர்க்கணும். நம்ம வீட்டில் அந்த எந்த குழந்தைக்கு அந்த தோஷம் இருக்கோ அவங்க தன் கைப்பட ஒரு வாழைக்கன்றை வைத்து அதை வளர்த்தி அந்த கண்ணை அவங்க கையால் வெட்டி மாமச்சனுங்க வந்து தோஷத்தை நிவர்த்தி பண்ணணும்னு சொல்கிறாங்க. இது எந்த மாமச்சனாவது வந்து தோஷத்தை நிவர்த்தி பண்ண கொடுக்கறதுக்கு வருவாங்களா? ஆத்தங்கரையில் வந்து செய்வாங்களா? அதை செய்ய மாட்டாங்க. அப்போ இந்த தோஷம் அப்படிங்கிறது நிறைய விஷயங்களை கொடுக்கக்கூடியது. 7, 8 ஒரு ஆணுக்கு வந்து 7ஆம் இடத்துலையும் 8ஆம் இடத்திலும் ஒரு தோஷம் இருந்தால் சரியான ஒரு கோவில் வழிபாட்டை கைத்தேர்ந்த ஒரு ஜோதிடரை கொண்டு கோவில் வழிபாட்டை வந்து மேற்கொள்வதன் மூலியமாக அதுவும் அங்கு தீர்த்துக்க கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திற்குமே நம்ம நிறைய காரணங்களையும் கண்டுபிடிக்கலாம், அதற்கான ரெமடியும் இருக்குது. இங்கே ரெமடி இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம முன்னோர்கள் கொடுத்துட்டு போகலை. செவ்வாய் செவ்வாய் அப்படி என்று யாரும் தயவு செஞ்சு செவ்வாய் தோஷத்தை பெரியதாக எண்ண வேண்டாம். உங்கள் பிள்ளைங்களுக்கு செவ்வாய் இருக்குது, நாளில் செவ்வாய் இருக்குது, அது நீச்ச செவ்வாயாக இருந்தால் தாயின் மேல் ரொம்ப அக்கறை கொண்டவனாக இருப்பான். நீங்கள் நல்லா பாருங்கள், செவ்வாய் யாருக்கெல்லாம் நீசத்தில் இருக்குதோ அவங்க அம்மாவை கடைசி வரைக்கும் அந்த குழந்தை தான் சாப்பாடு போடும். அந்த குழந்தை எந்த காரணத்தை கொண்டும் தன் மனைவியே வந்தால் கூட தாயை விட்டு கொடுக்காது. அதே போல் பெண்ணுக்கு அந்த செவ்வாயை பார்க்குற மாதிரி நினச்சிட்டிங்கன்னா அந்த பெண்ணையும் அந்த பையன் என்ன பண்ணுவான்னா நல்ல ஒரு தாய் ஸ்தானத்தில் வச்சு பார்ப்பான். மனைவிங்கிறத தாண்டியும் எனக்கு இன்னொரு தாய் அப்படின்னு வர்ணிக்கக்கூடிய ஒரு நிலையை கொண்டுட்டு வர மாதிரி அந்த அமைப்பு கொடுத்து விடும். சரிங்களா? அப்போ செவ்வாய் நீச்சமானாலும் ஒன்றும் நம்ம பெருசாக பயந்துக்க வேண்டாம். அதே மாதிரி நட்சத்திரங்களை கொண்டுட்டு வந்துட்டு இன்றைக்கி கல்யாணத்தில் தோஷங்கள்னு நினைக்கிறாங்கங்க. அது என்ன எனக்கு புரியல கான்செப்ட். ஆயிலி நட்சத்திரமாக இருந்தால் அது ஒரு தோஷங்கிறாங்க, மூல நட்சத்திரமாக இருந்தால் அது ஒரு தோஷங்கிறாங்க. ஆயிலி நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சமையல் வல்லுநர்களாக இருப்பாங்க. ஆயில்யம், அதாவது அந்த ஆயில்யத்துக்கு இன்னொரு பேரும் உண்டு. அடுப்பு மட்டும் இல்லைங்க, பின்னி பிணைந்த நாகங்கள், 2 நாகங்கள் வந்து பார்த்திங்கன்னா பின்னி பிணையக்கூடிய இடம் அப்படின்னு சொல்கிறாங்க, கட்டி தழுவும் இடம் அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த ஆயிலி நட்சத்திரத்துக்காரனுக்கு பெண் கொடுத்தா எப்படி பார்த்துக்குவான்னா 100% நல்லா பார்த்துக்குவான்.
தன்னோட மனைவிக்கு காலம் கடைசி வரையிலுமே தேவையான அனைத்தையுமே செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு ஆணாகவே இருப்பான் ஆயிலி நட்சத்திரத்தில் பிறந்த பையன். அதே பெண் ஆயிலி நட்சத்திரத்தில் பிறந்துட்டா அந்த மாமியார் செய்யக்கூடிய அனைத்து விதமான சமையலையும் கை தேர்ந்தவளாக இருப்பாள். மாமியார் வந்து ஒரு சட்னி செஞ்சால் 4 சட்னி செய்யும் அந்த ஆயிலி நட்சத்திரத்தில் பிறந்த பெண். ஏன்னா நல்ல சுவையான ஒரு சாப்பாடை கொடுக்கறதுக்கு வல்லவர்களாக அங்கே அந்த ஆயிலி நட்சத்திர பெண்கள் இருப்பாங்க. சமைக்கக்கூடிய கை தேர்ந்து அவங்கக்கிட்ட ஹோட்டல் நம்பி கொடுத்துட்டிங்கன்னா அந்த ஹோட்டல் நல்ல ஒரு நிலைக்கு வரும். இதுதான் ஆயிலி நட்சத்திரம். அதே மாதிரி ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம். இது எங்கே எந்த கான்செப்ட்னு தெரில. ஆண் மூலம் அரசாலும் அப்படின்னா ஆண் மூலம் அப்படிங்கிறது என்னென்னா ஆணி வேருங்க. அந்த ஆணி வேர் வந்து எப்படி இருக்கும், அந்த மரத்தை பக்க பலமாக நின்று காப்பாற்றக்கூடியது அந்த ஆணி வேர். அதை தான் சொல்லியிருக்காங்க ஆணி மூலம் அரசாலும். பெண் மூலம் நிர்மூலம் கிடையாதுங்க. பெண் மூலம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நிறுவனத்தை எடுத்து நடத்துவராகவோ அல்லது அந்த வீட்டை நல்ல ஒரு நிலையில் எடுத்து கொண்டுட்டு வர ஒரு நபராகவோ தான் அந்த பெண் பிள்ளைகள் இருப்பாங்க. இந்த மாதிரி நட்சத்திரங்களுக்கு தோஷம், செவ்வாய் தோஷம், ராகு தோஷத்தெல்லாம் தயவு செஞ்சு விட்டுட்டு இனி வரும் காலத்துலையாவது இந்த பெண் குழந்தைங்களுக்கோ ஆண் குழந்தைங்களுக்கோ கல்யாணத்தை பண்ணுவீங்க. 40 வயசு, 45 வயசு, 50 வயசில் ஒருத்தர் ஜாதகம் பார்க்குறாருங்க நேற்று நைட்டு. 50 வயசு எப்போங்க எனக்கு திருமணங்கிறாரு. இதுக்கு மேலே கல்யாணம் பண்ணனா என்ன, பண்ணலனா என்ன, வாழ்க்கையே கடைசி அத்தியாயத்துக்குள்ளே போயிட்டுருக்குங்க. இப்போ இனி வரும் காலங்கள்லாம் ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்குது. தயவு செஞ்சு இதை இந்த ஆன்லைன் அஸ்ட்ரோ மூலியமாக பார்க்கக்கூடிய அனைத்து பெற்றோர்களுக்கும் நான் தயவு செஞ்சு கேட்டுக்கிறது என்னென்னா, இந்த தோஷங்கள் அப்படிங்கிறது நீங்களாக ஒரு கற்பனையை வளர்த்துக்கிட்டு இதனால் குழந்தைங்களோட வாழ்க்கையை கெடுக்காதீங்க. அவங்களுக்கு இனி வரும் காலத்தையாவது கொஞ்சம் வழிகாட்டுதலாக இருங்க. மேற்கொண்டு அவங்களுக்கு ஒரு திருமணம் நிலையை இனி இந்த மாதிரி ஒரு நிலை இல்லாமல் நல்ல ஒரு ஜோதிடரை பார்த்து உங்களோட சந்தேகங்கள் எதாக இருந்தாலும் ஜோதிடர் மூலியமாக தீர்த்துக்கோங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம். என்னோட பெயர் பார்த்திங்கன்னா விஜயலக்ஷ்மி. நான் சேலம். என்னோட மொபைல் நம்பர் 9092667167. இது என்னோடய வாட்ஸ்அப் நம்பரு. அடுத்தது என்னோடய இன்னொரு நம்பர் பார்த்திங்கன்னா 9003733573. இந்த வாய்ப்பை கொடுத்த இந்த நோட்ஸ் கொடுங்க சார், நோட்ஸ் கொடுங்க சார், அது கொடுங்க. நவசக்தி சோதிட குழு மற்றும் 6வது மாதாந்திர கருத்து அரங்கிற்கு என்னை அழைத்து என்னை வந்து கௌரவப்படுத்திய ஐயா வேலு சிவா அண்ணாவுக்கு என்னோட நன்றிகளையும் வணக்கத்தையும் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இதுவரை சேலத்தை சேர்ந்த விஜயலட்சுமி மேடம் அவர்கள் திருமண தடை, திருமண தோஷம் இந்த ரெண்டு வித அடிப்படை தன்மையில் பேசியிருந்தாங்க. ரொம்ப சிறப்பாக பேசியிருந்தாங்க. செவ்வாய் தோஷம் அப்படின்னா பெருசாக ஒன்றும் எடுத்துக்க வேண்டாம், களத்திர தார தோஷம் அப்படிங்கிறது என்னங்கிறத ரொம்ப விளக்கமாக சொல்லியிருந்தாங்க. அவருக்கு மணிமுத்து ஐயா அவர்கள் பொன்னாடை போத்தி கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். சார், அதில் ஒன்று எடுங்க. கோவிந்த சார். அதுங்காட்டி ஏன் அங்கே போனீங்க? இல்லை, நீங்கள் பண்ணுங்க, நீங்கள் பண்ணுங்க.